Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக எட்டு மணி ஏழு நிமிடம் ஆகிக்கிருக்குது. இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, நேற்று உள்ள விளாக்ல சொன்னது தான், கோழி வாங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. பின் உம்ரானில் போயிட்டு கோழி இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? சரி ஓகே, கோழியெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்குரிய விளாக்கை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிற விளாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டே விளாக் தான். அதுவும் இல்லாமல் நைட்டு வரைக்கும் நம்ம விளாக் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ என்னன்னாக்கா, காலையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன சம்பவம்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வீட்டுக்கு சிப்சன் ஒர்க்குக்கு வர்றாங்களே, சிப்சன் ஒர்க்கு மேலே பார்க்குறாங்களே சீலிங்கு. இப்போ அந்த சீலிங் வேலை பார்க்குறதுக்கு அந்த சீலிங்கில் வந்து லைட்டு மாட்ட சொல்லியிருக்காங்க. அந்த லைட்டில் வந்து கார்னர் வருது, அதாவது எல்பெண்டு, அந்த லைட்டு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இவங்க அதான் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை, தேடி பார்த்ததுல இல்லை. அப்புறம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதில் ஆமாம் இந்த இது நான் வாங்கலை, நான் வாங்கி தர்றேன், இப்போ இருக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நே சாரி நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வீட்டில் உள்ள பசங்க வந்து கேட்டாங்க, என்ன வீட்டில் என்ன இது மேலே வந்து சிப்சன் ஒர்க்கு என்ன ஹாலில் வந்து மாட்டியிருக்காங்க, ஏன் அது ஆஃபீஸ் ரூமில் வந்து மாட்ட மாட்ட சொல்லியிருந்தேனே, ஏன் மாட்டலை அப்போ? அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னது சொல்லிட்டேன், அவங்க அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நாளைக்கு வந்து சொல்லு, இந்த மாதிரி வந்து இப்போ இதில் வேலை பார்த்தாக்கா எப்படி ஏசியை மாட்டுறதுக்கு எப்படி அதெல்லாம் பிரிக்கணும், இது என்ன திருப்பி வேலைக்கு மேலே வேலையாக வருது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் காலையில் அந்த சிப்சன் ஒர்க்கு ப பார்க்கக்கூடிய அந்த பிரதர்ஸ்லாம் வந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், ப்ரோ இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க வீட்டில், ஸோ நீங்கள் வந்து இது பண்ணிங்க, அப்போ லைட்டு கொடுங்க, எல்பெண்டு லைட்டு கொடுங்க, நாங்கள் வேலை பார்க்குறோம். எல்பெண்டு லைட்டு எங்கிட்ட எங்கள்கிட்ட கேட்குறீங்களே, என்னிட்ட எங்கேயா இருக்குது, அவங்க வாங்கி தரவே இல்லை, அப்புறம் நாங்கள் எப்படி வேலை பார்க்குறது, நீங்கள் உங்கள் ஓனர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னா. சார் இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஓனர்கிட்ட சொல்கிறது அது சொல்கிறதெல்லாம் கிடையாது, அவங்க உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க, அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் அடித்து நீங்கள் கேட்டுக்கோங்க, இந்த மாதிரி வந்து ஒர்க்கு வந்து பண்ண சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து ஹெல்பண்ட் எதுவுமே இல்லாமல் இல்லாமல் எப்படி நான் வந்து வேலை பார்க்குறது கொள்வது அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இல்லை உங்கள் முதிர்கிட்ட சொல்ல சொல்லி உங்கள் முதிர்கிட்ட பேச சொல்லுங்கள். என்னமோ நான் என்னமோ இன்ஜினியர் மாதிரியா நீ உங்கள் ரெண்டு பேரும் நடுவில் நான் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இங்கிட்டு பார்த்தா ஓனர் வந்து பேசுகிறாரு, இங்கிட்டு பார்த்தா நீங்கள் வந்து கேட்குறீங்க, நான் என்ன பண்ணுறது, என் ஒர்க்கு தலைக்கு மேலே இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேங்க. அதோட ஓகே பை, நான் வந்து நாங்கள் இருக்கிற வேலையை பார்க்குறோம், நீங்கள் அப்புறமா ஃபோன் அடித்து கேட்டு அந்த ஹெல்பண்ட்டுக்குரிய வேலைகளை பார்த்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஓகே வாங்க, அப்படியே நம்ம பின்னமுறாவில் போய்ட்டு கோழியை வாங்கிட்டு வரோம். ஆல்ரெடி பின்னமுறாவில் நீங்கள் பார்த்துட்டீங்க, மீண்டும் பார்க்குறதுக்கு இது இல்லைன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மணி எட்டு பத்து ஆச்சு. அங்கே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே பொறுமையாக வண்டியை உருட்டிக்கிட்டு மெதுவாக வண்டியை உருட்டிக்கிட்டு நம்ம அப்படியே வந்து போவோம். கர்நாடகா படத்தில் வந்து இந்த அந்த வண்டியை ஓட்டிகிட்டு வருவாங்க தெரியுமா, அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரியாக போட்டுக்கிட்டு போக வேண்டியது அந்த இடத்துல போய் நிற்கும் போது. இப்போ வண்டி பார்க்கிங் கிடைக்குதா நம்ம ஒரு தெரியலை. ஏன்னா காலை டைம்னால அந்த இடத்துல கடைகள் ஓப்பன் பண்ணக்கூடிய அந்த ஆட்கள் எல்லாருமே வந்து கடையில் ஓப்பன் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் பார்க்கிங்கை வந்து அப்படியே வச்சுட்டு அப்படியே இருப்பாங்க. ஸோ ரெண்டு இது உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம், இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லணும். பின்னு உம்ரான்லையும் ஒரு மர்சா ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது, முஷரிஃபில் இருக்குது, அஸ்மல் மர்கியாவில் இருக்குது. அவங்க முன்னாடியே வந்து சொன்னது தான் இந்த இருக்கு பாருங்க. ஆனால் ம மர்கியா மர்சா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே ஆஃபரில் வந்துடும். ஒரு மர்சாவில் என்ன ஆஃபர் போடுறாங்களோ அதே மாதிரியா எல்லா மர்சாலையும் அதே ஆஃபர் போட்டுருவாங்க. சரி, இந்த இருக்குது நமக்கு பார்க்கிங்கு. இதுதான் பார்க்கிங்கு. இப்படி பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே போவோம். அந்த ஆறுக்கு அல்வாகம். இப்போது நான் அந்த பெனும்ரான் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அப்போ முதலாளி வந்தார். சரி வா, இந்த மாதிரி வந்து ஜமியா போகணும். எப்பயுமே பாய் தான் கூப்பிட்டு போவார். இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா பாய்க்கா காலில் வந்து ஆணி குத்திருச்சு. ஸோ அதனால் வந்து அவரால் வந்து ட்ரைவ் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில அவர் வந்து இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது நாம் போனோம். போயிட்டு இந்த பாருங்க, என்ன ப்ரோ மறுபடிக்கும் சிக்கன் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சாப்பிட்றது தொள்ளாயிரம் கிராம். ஒரு சிக்கனுடைய வெயிட் வந்து தொள்ளாயிரம் கிராமில் இருந்து இருக்கும். ஸோ அந்த சிக்கன் எங்களுக்கு, அந்த எண்ணூறு கிராம் உள்ள சிக்கன் வந்து வீட்டுக்கு, ஸோ அவங்க சாப்பிட்றதுக்கு, இது எங்களுக்கு தனியாக சாப்பிட்றதுக்கு. இது வந்து ரெண்டு கார்ட்டூனு மொத்தம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபத்தி ஒரு ரியா இரநூத்தி அறுபத்தி ஒன்றரை இரநூத்தி அறுபத்தி ஒன்றரை இன்ட்டு இருபத்தி மூணு போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கிலோ ஒன்பது கிலோ பதினெட்டு கிலோ பதினெட்டு கிலோ சிக்கனு ஒரு மாதத்துக்கு. எப்படி ஒரு மாதத்துக்கு சாப்பிடக்கூடிய சிக்கனை ஒரே நாளில் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து எப்போ எப்போ தேவைப்படுதோ ஃப்ரீசரில் இருந்து எடுத்து சமைச்சு நமக்கு கொடுப்பாங்க. அது போக ஆட்டுக்கறியும் வாங்கிட்டு இருக்குந்தா, இங்கிட்டு இருக்க ஆட்டுக்கறி, ஆட்டு இறைச்சி, அதுக்கப்புறம் பழங்கள், இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம அன்னைக்கு போகும்போது காய்கறி கடை காய்கறி மார்க்கெட்டு போகும்போது முதலாளி வந்து எதுவும் சொல்லலை, பழங்கள் வந்து கொஞ்சம் தான் சொன்னாப்புல. அதனால் வந்து இப்போ ஜமியாவில் போய் வாங்கியிருக்காங்க. ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது ஜமியாவில். பாருங்க, இதில் பன்னெண்டு கிலோ ஆடை என்னமோ வாங்கியிருக்காங்க போல். பன்னெண்டு கிலோ இறைச்சி என்னமோ எழுநூற்றி தொண்ணூத்தாறு ரியாலு. எவ்வளவு? எழுநூற்றி தொண்ணூத்தாறு. எழுநூற்றி தொண்ணூத்தாறு இன்ட்டு இருபத்தி மூணு போட்டுக்கோங்க, எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரிங்களா? என்ன ஃபோன் வருது இது?
தெரியல. சரி ஓகே பார்ப்போம். இது அப்போ பார்த்துக்கங்க எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஆடாக பிடிச்சி அறுத்துடலாம்ல இந்த ரேட்டுக்கு. அப்படிதான் இருக்குது, என்ன பண்ணுறது. இப்போ நான் வந்து நேராக வீட்டுக்கு போயிட்டு வண்டியை அப்படியே நிப்பாட்டிட்டு அந்த ஜாமான் எல்லாம் இறக்கி கொடுத்துட்டு மதன கலிஃபாவில் ஒரு பிக்கப், அந்த பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தமிழன் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய வேலைகள் இருக்குது, பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ் இப்போ நான் வந்து ராமேஸுக்கு வந்துட்டேங்க பாட்டில் வாங்குறது வாங்குறதுக்கு. இப்போ வந்து ஒரு அஞ்சு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. உள்ள போயிட்டு அந்த பாட்டில் அவைலபிளாக இருக்கா இல்லையான்னு தெரியல, அதை முதல்ல பார்த்துக்குறோம். கைஸ் இப்போ வந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இப்போ திருப்பி வர்றேங்க. திருப்பி வந்து என்னன்னாக்கா பெரிய ஒரு கூத்து நடந்து போச்சு. நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பாட்டில் இருக்கா, இந்த பாட்டிலுடைய மூடியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிளட்டியிருக்காங்க. கிளட்டிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இருக்கு பாருங்கள் ரெட் கலர் மூடி, இந்த சில்வரு, அந்த மூடியை தூக்கி இதில் மாட்டிட்டு இதை மூடியை தூக்கி அதில் மாட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த பாட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா டிசைனிங்காக இருக்குதா, அதனால் வந்து அப்படி போட்டு நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். இல்லையே, நேற்று நான் இந்த பாட்டில் வாங்கவே இல்லையே, நான் வாங்கினது இந்த பாட்டிலில் ரெட் கலரு ஃபுல்லாக ரெட்டாக வரும், அதை தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீ வாங்கினது தான். அப்புறம் ரெண்டு பாட்டிலும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு ரெண்டு பாட்டிலும் எடுத்துகிட்டு வரல. கடைசியில் வந்து பார்த்தாக்கா வீட்டில் உள்ள ஹவுஸ் மேட்டிட்ட சொல்லி விட்றாங்க, பரவாயில்ல அதையும் வாங்கிட்டு வர சொல்லு பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, எனக்கே கொஞ்சம் நேரத்துக்கு ரட்டி கிளட்டி மாட்டி விட்டாங்க. நானும் யோசிக்கிறேன், ஐயோ நம்ம தான் எதுவும் தூக்கி போட்டு மாற்றி கொண்டு போயிட்டோமா, என்னடா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த பாட்டிலை ஃபுல்லாக எடுத்து திருப்பி இதில் வச்சுட்டு திருப்பி போகணும். இது ஒரு வேலை நமக்கு, என்ன செய்ய. இப்போ இந்த பாட்டிலெலாம் நான் அஞ்சு பாட்டில் எடுக்கணும். ஒன்று ஏற்கனவே எடுத்து வச்சுட்டு போனது தாங்க. அப்பா அப்போ அவங்க அடுக்கி வச்சுருக்காங்க, நம்ம எடுத்ததையும் எடுத்து எப்படியெல்லாம் சேர்ந்து சிக்கியிருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து அஞ்சு பாட்டில் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். கேமரா அங்கே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இங்கே அந்த வண்டிக்கு சென்ட்ரல் மிரரில் வந்து தொங்க போடுவோம், அந்த ஒரு ஸ்மெல்லு நல்லா வாசனையாக இருக்கும். அந்த இது வந்து பார்க்கணும், அதையும் பார்த்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகணும். சரி ஓகே, டைம் இல்லை, போகலாமா? இப்போ மணி வந்து கரெக்டாக ஏழு முப்பத்தி ஆறுங்க. நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பாருங்கள், சாப்பாடெலாம் வந்து நிறையா செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் எடுத்துக்கிட்டு மதன கலீஃபாவில் கொண்டு போய் டெலிவரி பண்ணணும். ஸோ மெதுவாக போகணும். ஏன்னா பாட்டில் கீட்டில் அது இதுமா இருக்குது. எல்லாம் அந்த சாஸு, மயோனிஸு இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து வச்சு அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து அல்மீராவில் போயிட்டு எங்கள் முதலாளி வந்து இன்றைக்கி மட்டன் வாங்கினார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மட்டனை தான் வந்து இங்கே வந்து ஒரு ஒரு அது வந்து எப்படின்னாக்கா ஒரு ஃப்ரை பண்ணி தருவாங்க. அது அரபிக் ஃபுட்டில் வந்து வேறு, ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. எப்படின்னாக்கா முதல்ல மட்டனை வந்து நல்லா குக்கரில் போட்டு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, மசாலா மசாலா எல்லாம் போட்டு அதை போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க. அது ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பட் அதில் வந்து நம்ம ஊரில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அது இது இதுக்கெல்லாம் போட்டு நம்ம பண்ணுவோம்ல சிக்கனுக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணாமல் சும்மா நார்மலாக பண்ணுவாங்க. ஆனால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது வந்து நம்ம சோத்துக்கு வச்சு தொட்டு சாப்பிட்றது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வேலைகள் பாடுகளில் அப்படியே போயிட்டு இருக்குது கைஸ். இப்போ நம்ம போயிட்டு அப்படியே நேராக நம்ம சின்னத்தா வீட்டுக்கு போய் அவங்களையும் அழைச்சிட்டு டீயை கீயை குடிச்சிட்டு அப்படியே வரலாம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாவில் போய்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நம்ம வந்து முதல்ல போயிட்டு மதுரை கலிஃபாவில் கொண்டு போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாம் அந்த இதுக்கு போக முடியும். அன்றைக்கி பிக்கப்பு வேலை பார்த்தோம் இல்லையா? பிக்கப்பு வேலை பார்க்கும்போது பின்னாடி எதுவும் கிருசு கிருசு எதுவும் வைக்காம விட்டான்னு நினைக்கிறேன், சவுண்டு வருது. ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் வண்டியை கொண்டு போய் விட்டு பின்னாடி உள்ள ட்ரம்மு பிரேக்கில் வந்து அதை கிளட்டி உள்ளாக்க வந்து க்ரீஸ் வச்சு இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் சரியாக வரும். சரி கேஸ், அப்படியே நம்ம மதன கலிஃபா போகலாம் வாங்க. ஸோ கேஸ், இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த பார்ட்டி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? பார்ட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிட்டு இப்போது எங்கே வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டுக்கு வந்து இந்த கஹுவா சாயா ஊற்றி கொடுக்கறதுக்கு ஒரு ஈரான் நாட்டுக்காரவங்க, அவர் ஒரு வயசானவர், அவங்கள நம்ம ஓனர் வந்து கூப்பிடுற கூப்பிடுவார். இந்த மாதிரி வந்து கஹுவா சாயா ஊற்றி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தனியாக அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து ஒரு தடவை வந்து வீட்டுக்கு இந்த மாதிரி பார்ட்டி அட்டன் பண்ணாங்கன்னா முந்நூறு ரியால் அவங்களுக்கு சார்ஜு. பட் எங்கள் ஓனரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பாரு. போகும்போது கையில் ஏதாவது எக்ஸ்ட்ராவும் இந்த மாதிரி ஜாமான் எதுவும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து கொடுப்பாரு. ஸோ அந்த அவரை தான் நான் வந்து விட்டுட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து கத்தாரில் உள்ள கோர்னிஷ் ஏரியா, சரிங்களா? இதோடைய லைட்டு இதெல்லாம் பார்க்கும்போது சும்மா வேறு லெவலில் இருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது புது லைட்டு, புது புது டிசைனில் வந்து போட்டிருப்பாங்க. இது கீழே இருந்து பார்க்குறத விட மேலே, அதாவது ஒரு ட்ரோன் கேமரா வச்சு மேலே வச்சு பார்த்தோம்னு வைங்களேன், அப்படியே வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும், சரிங்களா? அப்படியே நான் பேசிக்கிட்டே போகிறேன்.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்னிஷ்னால் உங்களுக்கு தெரியும்ல, கார்னிஷ் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இந்த பெண்டை முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கத்தார் சிட்டி சென்டரில் உள்ள அந்த பெரிய பெரிய பில்டிங் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் நமக்கு வந்து தெரியும் போது உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. என்ன அது எப்படி ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி, ஓகே, பார்த்து இதை வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு இனி என்ன வேலை இருக்குது? இனி ஒரு வேலையும் இல்லை. கேட்டை அடை இழுத்து அடைச்சிட்டு போய் படுத்து தூங்க வேண்டியது தான். அப்போதே தூங்கிட்டேங்க. ஒரு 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 கண்ணுக்கு தூங்கி எந்திரிச்சிட்டேன். என்னென்னா நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் அடித்தார், இல்லைன்னா எந்திரிக்க முடிஞ்ச எந்திரிக்காமல் அப்படியே இன்னும் தூங்கியிருப்பேன். இன்றைக்கி வியாழக்கிழமைனால வந்து வந்திருந்தார் பார்க்குறதுக்கு. அப்போ அவரோட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு வாங்க டீ சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு, இல்லை தல நமக்கு வேலை இருக்குது, உங்களை ஜஸ்ட்டு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்படி போனார். அதோட வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு பெருசாக ஒன்றும் வரலங்க. வெள்ளைச்சோறு, அதுக்கப்புறம் அந்த மட்டன் குழம்பு, மட்டன் சாம்பார் வந்துருந்துச்சு. மட்டன் சாம்பார்னால் உருளைக்கிழங்கு, பீட்ரூட், என்ன உருளைக்கிழங்கு, முட்டை, அது என்ன கேரட்டு, அப்புறம் வந்து கூசா, அதுக்கப்புறம் சொரக்காய், அதுக்கப்புறம் வேறு என்ன போட்டிருந்தாங்க, வெண்டைக்காய், வேறு என்ன காஞ்ச எலுமிச்சம்பழம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் போட்டு ஒரு விதமான ஒரு குழம்பு ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு அவரையும் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இந்த பார்த்தீங்களா பில்டிங்கை எப்படி இருக்குது? பில்டிங்கு சூப்பராக இருக்குதா? அப்படி தான் இருக்கும். நம்ம தெரில, கொட்டாய் வந்துக்கிட்டே இருக்குது கைஸ். சரி, இப்போ நம்ம வந்து கார்னிஸை வந்து வந்து முடிச்சிட்டோம். இனி அப்படியே இந்த சிக்னல் லெஃப்ட் எடுத்தோன்னா வீட்டுக்கு போயிடுவேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரி கைஸ், அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.